வணக்கம் நேயர்களே, சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் இன்றைக்கி கில்ஜி வம்சத்துடைய சார்ந்த அலாவுதீன் கில்ஜியை பற்றி பார்க்கலாம். அதாவது அரசர்கள் பல வகை, அதே மாதிரி நயவஞ்சத்துக்கு யார் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம அலாவுதீன் கில்ஜி தான். நயவஞ்சகமான ஒரு அரசனாக இருந்தாலும் நிர்வாகத் திறமையில சிறந்த அரசர் யாருன்னு கேட்டிங்கன்னா அலாவுதீன் கில்ஜி. வரலாற்று ஆசிரியர்களால் அவருடைய பக்கங்கள் வந்து கருப்பாக வந்து ஏ அப்படியே வந்து பதிக்கப்படுது. ஏன்னா அலாவுதீன் கில்ஜி செஞ்ச அந்த அளவுக்கு நயவஞ்சகமான வேலைகள். அப்படி எப்படி வந்து ஜலாலுதீன் கில்ஜியை வந்து தன்னுடைய மாமன் அப்படின்னாலும் மாமனாருனாலும் அவர் என்ன பண்ணுறாரு, முதுகில் குத்துறார். முதுகில் குத்தி ஆட்சி பகுதிக்கு வந்துடுறார். ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே அவருக்கு எந்த எதிர்ப்பும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கறது காதில் விழுது. ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே அவருக்கு பயங்கரமான எதிர்ப்பு இருந்தது. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அலாவுதீன் ஜலாலுதீன் கில்ஜி இறந்துட்டாருன்னு சொன்ன உடனே கோட்டை வாசலில் மக்கள்லாம் வந்து திரண்டு இருக்காங்க. இப்போ உள்ளே போனால் என்ன ஆகிடும், நம்மளை வந்து சாகடிச்சிருவாங்க அப்படிங்கிறதுல வந்து அலாவுதீன் கில்ஜி வந்து உறு உறுதியாக இருக்கார். அதனால் என்ன பண்ணுறாருன்னா, கொஞ்ச நேரம் வந்து வெளியிலேயே வந்து கோட்டைக்கு வெளியில் கூடாரம் அமைச்சு உக்காந்துட்டு இருக்கார். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப கிளர்ச்சி ஏற்படுது. உள்ளவும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியாளர் மத்தியிலையும் வந்து ரொம்ப கிளர்ச்சி ஏற்படுது. அப்போ ராணி என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய ஒரு சின்ன வயது மகனை வந்து என்ன பண்ணுறாரு, அவங்கள வந்து அரசனா வந்து அறிவிக்கிறாங்க. இந்த டைமில் பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, பெரியவங்களையும் அவங்க வந்து யாரையும் கலந்து ஆலோசனை ஆலோசிக்கல. அந்த டைமில் அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் வருத்தம் வந்து இருக்குது பெரியவங்களுக்கெல்லாம். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அலாவுதீன் கில்ஜி கூடாரத்துக்கு வெளியில் வந்து உக்காந்துட்டே இருக்கார். கூடாரத்துக்கு வெளியில் உட்காந்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணலாம் மன்னா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அவர்கிட்ட ஆலோசனை கேட்கும்போது, நம்ம வெ அங்கேருந்து கொள்ளடிச்சிட்டு வந்தோம் இல்லையா தேவகிரியிலேருந்து, அந்த பொருள்லாம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா தங்க பந்துக்கெல்லாம் இருக்குது. அந்த ஒவ்வொரு தங்க பந்துக்களும் ஒன்று உண்டியை வச்சு என்ன பண்ணுறாருன்னா கூட்டத்துக்கு நடுவில் வந்து வீசுறார். வீசின உடனே அப்படியே வந்து பொற்காசுகள் வந்து சிதறுது. சிதறின உடனே மக்கள் வந்து யாரை வந்து ஆட்சி பொறுப்பில் உட்கார வைக்கிறது அப்படின்றத பற்றி க கவலைப்படாமல் என்ன பண்ணுறாங்கன்னா பொற்காசுகளை தேடி ஓடி போகிறாங்க. எல்லாரும் வந்து பொற்காசுகளை பொறுக்கிறதுலேயே வந்து நேரத்தை வந்து கலைக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கிறது கொள்ளையன் இல்லை, கொலை பண்ணவன் இல்லை, வந்திருக்கிறது பெரிய வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறாங்க. அலாவுதீன் கில்ஜி கொடுத்த அந்த பொற்காசுகள்லாம் வந்து தேடி படை வீரர்களும் ஓடி போகிறாங்க. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா மக்களும் ஓடி போகிறாங்க. எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொற்காசுகளை வந்து அப்படியே வந்து பொங்கி பொங்கி பாஞ்சு பாஞ்சு வந்த அந்த தங்கப்பந்துகளில் தங்க காசுகள் சிதறின காசுகளை பொறுக்கிட்டு ஓடி போயிடுறாங்க. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உயர்குடி மக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த உயர்குடி மக்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அலாவுதீன் கில்ஜியை வந்து பார்க்கறதுக்கு வராங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பரிசு பொருட்கள் வாரி வழங்குறாரு. அவங்களும் அந்த பரிசு பொருட்கள்லாம் பெற்றுட்டு அலாவுதீன் கில்ஜியை நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அரியணையில் அமர்த்துறாங்க. அலாவுதீன் கில்ஜி அரியணையை அமர்த்துறதுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜலாலுதீன் கில்ஜியோடைய அந்த ராணி, அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுக்கும் வந்து வந்து தண்டனையை வழங்கி வாரி வழங்குறாரு. அவங்களையும் வந்து சிறையில் தள்ளுறாரு. நிறைய பேரை வந்து கொலையும் பண்ணிடுறாரு. இவருடைய ஆட்சி பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா எதில் ஏறுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஒரு ரத்த கம்பளத்தில் ஏறி போய் அரியணையில் வந்து உக்காடுறாரு.
அரியணையில் அமர்ந்துக்கிட்டு அவர் வந்து ஆட்சி வந்து செய்கிறாரு. அதே மாதிரி சும்மா இல்லை நய அலாவுதீன், அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வீரமும் இருக்குது. வீரம் இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னா எல்லா இடத்துலையும் வந்து அவருடைய கான்ட்ரிபியூஷன் வந்து அதிகமாக இருக்குது. எல்லா இடத்துலையும் சின்ன சின்ன அரசர்கள்லாம் வந்து படையெடுத்து அவர் வந்து வெற்றி மேலே வெற்றியாக வந்து குவிக்கிறாரு. அவருடைய அந்த டெல்லி சுல்தானிய பகுதியை வந்து விரிவாக்கம் வந்து அதிகமாக வந்து செலுத்துகிறாரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா விசுவாசிகளையும் வந்து தன்னோட வந்து அதிகமாக வச்சுக்கிறார். அந்த விசுவாசிகளில் ரொம்ப வந்து பாப்புலரான ஒரு யார் ஆள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஜாஃபர் கான் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பாப்புலர் பாப்புலரான ஒரு ஆள். ஆனால் ஜாஃபர் கானோட பேர் வந்து மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப எடுபட்டது அப்படிங்கிறது, அவருடைய வீரம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படிங்கிறது வந்து அலாவுதீன் கில்ஜிக்கு பொறுக்கலை. அவர் என்ன பண்ணுறாருன்னா மங்கோலியர்கள் படையெடுத்து வரும்போது ஜாஃபர் கானை முன்னிறுத்துறார். ஒன்று ஜெயித்தாலும் நமக்கு தான் லாபம், செத்து போனாலும் ஜாஃபர் கான் ஒழிஞ்சான். ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஜாஃபர் கானை வந்து அவர் வந்து அனுப்புகிறார். ஜாஃபர் கான் வந்து அங்கே போகிறாரு. போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா மங்கோலியர்களில் வந்து ப அப்படியே விரட்டி விரட்டி அடிக்கிறார். அவருடைய வீரத்துக்கு முன்னாடி யாராலையும் எதுவுமே பண்ண முடியல. மங்கோலியர்களுடைய வெற்றிக்கு வந்து பார்த்திங்கன்னா அலாவுதீன் கில்ஜிக்கு வந்து ரொம்ப பெருமையும் சேர்க்குது. அதே டைமில் ஜாஃபர் கானுடைய பேர் வந்து பெருசாக வர்றது வந்து அலாவுதீன் கில்ஜிக்கு போ பிடிக்கல. அந்த டைமில் என்ன பண்ணுறாருன்னா இன்னொரு மங்கோலியர் போரில் வந்து ஜாஃபர் கான் வந்து இறந்து போயிடுறாரு. ஜாஃபர் கான் இறந்தவொடனே அப்பாடி ஒழிஞ்சானா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறார். அவ்வளோ ஒரு நயவஞ்சக புத்தி உள்ளவர் தான் யாருன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அலாவுதீன் கில்ஜி. இன்றைக்கான கேள்விக்கான பகுதிக்கு போகலாமா? அலாவுதீன் கில்ஜி ப படையில் முக்கியமாக வேலை செஞ்ச மிகப்பெரிய படைத்தளபதி யார்? அவர் வந்து மங்கோலியரை எதிர்க்கிறார். அந்த படைத்தளபதியின் பெயர் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோட வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் சொல்லக்கூடிய மூன்று பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.